நீங்கி இறைவா உனக்கு நியாயமா?
என்ன பண்றான் அப்படியே 1000 பேர்ல ஒரு யூடியூப்ல பாத்துறான்.
என் தங்கை எங்கே வாடுரே இங்கே, இறைவா உனக்கு நியாயமா?
ஒரு தம்பி தம்பி அவன் என் பையன் தான்.
பாசத்தை பிரித்தாய் பண்பினை இறைவா உனக்கு நியாயமா?
அவன் வாழ்ந்த எதுவும் தெரியாது. ஃபர்ஸ்ட் அவன் கீழே வந்துடுவான்.
பிரித்தாய் பண்பினை அழித்தாய் இறைவா உனக்கு நியாயமா?
நான் போட மாட்டேங்களா? 1 ஹவர் போட்டு அதே தான்.
பாசத்தை பிரித்தாய் பண்பினை இறைவா உனக்கு நியாயமா?
1 ஹவர் எவ்வளோ ரீச் ஆகுதோ அந்த 1 டேக்கு ரீச் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ போகுமா போகாதான்னு யோசிக்கணும். சரி, எல்லா வீடியோவும் போடுறீங்களே, எல்லாமே ஆப்ஷன் ஆட் ஆகுதா? அது என்ன ஒரு முக்கியம்?
தங்கா
போட மாட்டேன், கெட்ட வார்த்தை தான் போடுவேன். எடிட் பண்ணி போடுறேன். நான் எங்க அப்படியே வீடியோ அப்படியே போட்டு விடுவோம், அவ்வளோதான். அதே போறதுனால தான் அதுக்கேற்ற மாதிரி தான் வரும்.
அலைக்கடல் துரும்பாய் ஆலய கரும்பாய் பட்டு போன மரமாய் ஆனதே.
டைம் ஸ்கிரீன் போடுறது அவர் ஒரே சேனல் தானா?
அலைகடல் துரும்பாய் ஆலய கரும்பாய் பட்டு போல மரமாய் தவித்தேனே.
1 லேக் வந்துச்சா? சரி, 1 லேக் சப்ஸ்கிரைபர் வந்து அது ஆட்டோமேட்டிக் வருமா?
அலைக்கடல் துரும்பாய் ஆலய கரும்பாய் பட்டு போன மரமாய் துடித்தேனே.
நம்ம தான் அப்ளை பண்ணலாமா? இல்ல, அவன் சேனல்ல வெரிஃபிகேஷன் இருக்கும். வெரிஃபிகேஷன் நீ அப்ளை பண்ணலாமா வேணாமா மெயில்
காலனி கணக்கு இதுதானா?
இது முடிவுலே வராது, முடிவுலே வராது.
கடவுளே இதுவோ சரிதானா?
காலனி கணக்கு இதுதானா?
அப்புறம் நான் பண்ணி வீடியோலாம் எடிட் பண்ணி
கடவுளே உனக்கு சரிதானா?
இருக்குது.
காலனி கணக்கு இதுதானா?
ஷார்ட் எடிட் எல்லாமே போடுவேன். போட்டேன்.
கடவுளே இதுவோ சரிதானா?
ஆனா எல்லோ இல்லை போறா டிலீட் பண்ணிட்டேன். சேனலே சும்மா உட்காந்து 20 பைசா 5 பைசா அதே மாதிரி.
என் தங்கை எங்கே வாடூர் எடுங்கி இறைவா உனக்கு நியாயமா?
ரோஜா கம்பெனி சப்போர்ட் பண்றாங்க.
அன்பின் உருவமாய் அறிவின் சிகரமாய் அவனியில் பிறந்த பெண்ணல்லவா?
அன்பின் உருவமாய் அறிவின் சிகரமாய் அவனியில் பிறந்த பெண் அல்லவா?
ஆனா நம்ம காஞ்சிபுரம் நாடகம் கூட நல்லா
அன்பின் உருவமாய் அறிவின் சிகரமாய் அவனியில் பிறந்த பெண்ணல்லவா?
அவன் கேமரா மொபைல்லே வீடியோ எடுக்கிறாரு, மொபைல்லே வீடியோ எடுக்கிறாரு, ஃபோன்ல எடுக்கிறாரு, ஸ்கிரீன் எடுக்கிறாரு.
காலனி கணக்கு இதுதானா? கடவுளே இதுவோ முறைதானா?
காலனி கணக்கு இதுதானா?
உள்ள வந்துட்டாங்க பசங்க, நல்லா வச்சு கலாய்க்கிறான்.
கடவுளே உனக்கும் சரிதானா?
வீடியோ இப்படிதான் இருக்கும், இப்படிதான் போகணும்.
காலனி கணக்கு இதுதானா?
ஒன்றும் இல்லை, சேஃப்டி
கடவுளே உனக்கு ஒரு முறைத்தானா?
சேனல் என்ன வீடியோ போடுறாங்க? தெருக்கூத்து தான். கேபி எக்ஸ்பிரஸ் ஆல் வீடியோஸ்
என் தங்கை எங்கே வாடுறதுங்க?
கேபி தமிழ் எக்ஸ்பிரஸ் சேனல் கேபி எக்ஸ்பிரஸ் இருக்கும். ஆல் வீடியோஸ் அது அப்புறம் திருப்பூர் நாடக உலகம்
ஆண்டவா, இறைவா, நல்லவர் வாழக்கூடாது என்பதுதான் இந்த நாட்டின் தலையெழுத்தா?
கலை டிவி இருக்கும்.
உள்ளத்திலே வஞ்சமும் உதட்டிலே பஞ்சமர்ந்த சிந்த பேசும் கயவர்கள் அல்லவா இந்த நாட்டில் வாழ்கின்றார்கள். என்னை போன்று நல்லவர் வாழ்வதற்கு இந்த உலகத்தில் இடமே கிடையாதா? நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை கிடைக்க வேண்டுமா? என் தங்கையை கண்டுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தேனே, ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று நான் சீர சிறப்புட வளர்த்தேனே. என் தங்கைக்கு திருமணத்தை செய்து வைத்து அவள் வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று நினைத்தேனே.
எதுல போடுறாங்க?
படுபாவி நாட்டு அமைச்சன் என் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டானே.
மொபைலா?
என் தங்கைக்காக நீதி கேட்டேன், என் தங்கைக்காக நியாயம் கேட்டேன். நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் அந்த படுபாவி என்னை உதாசனப்படுத்தி விட்டானே. தங்கா, இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானம்மா. இனி முதற்கொண்டு நான் யாருக்காக உயிரோடு வாழ வேண்டும்? இந்த உலகத்தில் எனக்கு உறவு என்று சொல்லிக்க யாருமே கிடையாதம்மா. தங்கா, நீ எங்கு சென்றாயோ அங்கு இந்த அண்ணன் வரம்மா. இந்த மண்ணில் தான், இந்த சதிகார உலகத்தில் தான் நாம் வாழ்வதற்கு இடமே கிடையாது. அந்த மண்ணிலாவது வாழ்கலாம். நீ எங்க இருக்கின்றாயோ அங்கு வருகின்றேன். இந்த அண்ணனை ஏற்றுக்கொள் தங்கா. என்ன இது? என் தங்கச்சி இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்று முடிவெடுத்து சாக சென்றேன். ஆனால் யாரோ ஒரு பெண் பாவம் அழுது கொண்டே மலை உச்சிக்கு செல்கின்றாளே, அவள் யார் பெற்ற மகளோ தெரியவில்லை. என் தங்கச்சி தான் என்னால காப்பாற்ற முடியல, அந்த மங்கையாவது காப்பாற்றுகின்றேன். அப்பா,
இடம் என்ன சொல்றீங்க?
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அருமையான நல்ல